நாட்டுக்கோழி ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு விசில் வச்சிடலாம். அப்புறம் வாணலி எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு ஒரு 10 பல் பூண்டு பொடியாக நறுக்கி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது நல்லா செவந்துடணும். செவந்த பிறகு தக்காளி போட்டுடலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறமா நம்ம வேக வச்சுருக்கோம்ல ஒரு விசில் வச்சு அந்த சிக்கனை மட்டும் எடுத்து இதில் போட்டுடலாம். அப்புறமா நம்ம அந்த தண்ணியை ஆட் பண்ணணும். அந்த தண்ணியை அப்படியே வச்சுருங்க. நம்ம வந்து ஒரு அரை முடி தேங்காய், மிளகு, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும் நைஸாக. இது நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் போட்டுட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அப்புறமா இந்த தண்ணியை நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுருளை நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு பொறுமையாக கிண்டணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மூடி வச்சும் கிண்டி விடலாம். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டோம்னா இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், தீ பிடிச்சிடாம அடி பிடிச்சிடாம. அப்புறம் பெப்பர் போட்டுக்கணும். இறக்க போகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்கினோம்னா நாட்டுக்கோழி சுக்கா தயார்.